மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் அருகே புத்தூரில் போதைப்பொருள் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது சீர்காழி ரோட்டரி சங்கம் ஏற்பாடு செய்திருந்த மாரத்தான் ஓட்டத்தை மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்து செய்தியாளர்களிடம் பேசியதை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள் இதில் பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர் சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார் சீர்காழி இன்ஸ்பெக்டர் புயல் பாலச்சந்திரன் கொள்ளிடம் இன்ஸ்பெக்டர் முத்துலட்சுமி சப் இன்ஸ்பெக்டர் அருண்குமார் மற்றும் போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர் இனி நீங்கள் மாரத்தான் ஓட்டத்தை பார்க்கலாம்

யமானதை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அந்த செல்வங்கள் அப்படியே போனேன்

அப்படியே போய் போங்க அப்படியே போங்க அப்படியே நீங்க சீர்காழியில ரோட்டரி அமைப்பினர் போதைப் பொருள் இல்லாத தமிழகத்தின் ஒரு முன்னோடி திட்டமாக ஒரு மாரத்தான் மினி மாரத்தான் ஒன்றினை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்கள் அது குறித்து தான் இன்று வந்திருந்தேன் அஹ் போதைப் பொருளானது நம்முடைய சமுதாயத்தை மிகவுமே சீரழித்து வருகின்றது சோ அதனை முற்றிலுமாக அகற்றி அகற்றுவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் அதற்கு இந்த விழிப்புணர்வு மாறத்தான் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று நம்புகின்றேன் போதைப்பொருள் பழக்கத்தை நாம் அடியோடு அனைவரும் வெறுத்து ஒதுக்க வேண்டும் அந்த போதைப் பொருளானது அதனை உட்கொள்பவர் மட்டுமல்ல அவரை சார்ந்திருக்கும் அனைவருமே அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது அதனால் அதனை நாம் கண்டிப்பாக முற்றிலுமாக விட்டொழிக்க வேண்டும் சீர்காழி உட்கோட்டத்தினை பொறுத்தவரையில் இருக்கின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அதே போன்று சில இடங்களில் போக்குவரத்து நெரிசல்கள் உள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன அதனையும் சீரமைப்பதற்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அதே போன்று சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இரும்புக்கரம் கொண்டு கொடுக்கப்படுவார்கள் பைக் பெட்ரோல் வந்து ஆபரேட் பண்ணீங்க இல்லை நாங்கள் அதை ரிவைவ் பண்ணுறோம்